Hi friends, நான் உங்கள் சந்தானம் பேசுகிறேன். ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கேங்க. ஸ்ரீபெரும்புத்தூரில் கிளாய் கிராமத்தில் இருக்கிறோம். இங்கே ஒரு பன்னிரெண்டு ஏக்கர் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. பன்னெண்டு ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குனாக்கா, ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து திருவள்ளூர் போகிற வழியில் கிளாய்க்கு ஒரு ரோடு திரும்பும். அங்கேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் உள்ளே வரணும். அந்த ரோட்டு மேலேயே இருக்குங்க. பன்னெண்டு ஏக்கர் வந்து இதோடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி ஐம்பது அடி வந்து ஃப்ரண்டேஜ் இதுக்கு. சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வே இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது, அதுக்கும் அதுக்குள்ளே தான் இருக்கும். எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கு பக்கத்துலேயே வருதுங்க அது. மொத்தம் வந்து பன்னெண்டு ஏக்கரு. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டரை கோடி சொல்கிறாங்க, பேசிக்கலாம். இதுக்கு பின்னாடியும் வந்து ஒரு ரோடு இருக்குது. இது ஒரு ரோடு, ஓகேங்களா. இந்த லேண்டு பன்னெண்டு ஏக்கருக்கு அந்த சைடும் ஒரு ரோடு இருக்குது. ரெண்டு ரோடு இருக்குது இந்த பன்னெண்டு ஏக்கருக்கு. எது வேணால் நீங்கள் கட்டிக்கலாம். நீங்கள் கம்பெனி கட்டுறதாலும் சரி, இல்லைன்னா ஃபேக்ட்ரியோ இல்லாட்ட ஏதாச்சும் லேஅவுட் போடுற மாதிரி இருந்தாலும் சரி, அப்பார்ட்மெண்ட் கட்டுறதா இருந்தாலும் சரி, இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் கட்டுறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது இல்லாமல் வந்து கிலாயில் வந்து தண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே பாருங்கள், அந்த ஒரு கம்பெனி இருக்குது பாருங்கள். நிறைய கம்பெனி இங்கே இருக்குது, நிறைய கம்பெனி இருக்குது. தண்ணி வளம் நிறைஞ்ச ஒரு ஊர் இது கிலாய். ஸ்ரீபெரும்புத்தூரில் கிலாயில் நல்லா தண்ணி இருக்குங்க. ஓகே, இந்த லேண்டுக்கு பின்னாடியே ஒரு கம்பெனி இருக்குது. ஓகேங்களா. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு தரேன். இது எங்கே வருது, இதோடைய ஸ்கெட்சில் இருந்து எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தேவைப்பட்டவங்க இதுக்கு கால் பண்ணுங்கள். இடம் ரொம்ப நல்லாயிருக்கு. டைரக்ட் ஓனர் நமக்கு. அது இல்லாமல் வந்து எந்த வில்லங்கமும் எதுவுமே இந்த லேண்டில் இல்லை. ஓகேவா. டைரெக்டாகவே உட்கார உட்கார நீங்கள் ரேட்டு கூட பேசி இது பண்ணுங்கள். எந்த பிரச்சனையும் இல்லை, வில்லங்கம் எதுவுமே இல்லை. என்ன தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நல்ல முறையில் அதை நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம். என் number nine eight four zero five one four one five two. Kiloy கிராமத்தில் இரு பன்னெண்டு பன்னெண்டு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டரை கோடி ரூபாய், பேசிக்கலாம். நன்றி.